ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ எங்கள் வீட்டில் இருக்கிற முருங்கை மரத்தை பற்றி பார்க்கலாம். பாருங்கள், முருங்கைக்காய் சீசன் ஆரம்பிச்சிட்டுது. நல்லா கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு பாருங்கள். ஒரே கொத்தில் ஒரு பதினஞ்சு காத்திட்டம் காய்ச்சிருக்கு பாருங்கள். இவ்வளோ கொத்தாக காய்ச்சிருக்குன்னு. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. சாம்பாரில் போட்டோம்னா இவ்வளோ சூப்பராக காய்ச்சிருக்கு பாருங்கள். பாருங்கள், எங்கே பார்த்தாலும் கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு. ஒரே கொத்தில் இத்தனை காய் விட்டுருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.